இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவன் என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாள் தேவ சிந்தையில தேவன் நம்மை நடத்துவாராக. இந்த காலை பொழுதுல நாங்கள் எடுத்து தியானிக்க போகிற வேத பகுதி, மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இயேசு இப்படியாக சொன்னார், நீங்கள் எவைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் செய்யுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இதுதான் நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் என்று இயேசு சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாங்கள் யாரிடத்திலாவது உண்மையை எதிர்பார்ப்போமாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் உண்மையாய் நடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் உண்மையற்றவர்களாய் நடந்து மற்றவர்கள் நமக்கு உண்மையாய் இருக்க வேண்டும் என்று விரும்புவோமாக இருந்தால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வர்களாய் இருப்போம். அன்பானவர்களே, உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த உலகத்தில் வந்து எல்லா மனிதனுக்கும் உண்மையாய் இருந்த ஒருவர் என்று சொன்னால் அவர் இயேசு மாத்திரமே. இன்றைக்கும் அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உண்மையற்றவரை குறித்து நீங்கள் கலங்குவதை இந்த நாளில் நிறுத்திவிட்டு உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தின இயேசுவுக்கு நீங்கள் உண்மையாயிருக்க விரும்பும் பொழுது நான் சொல்லுகிறேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அந்த உண்மையுள்ள தேவன் உங்களுக்காய் உண்மையாய் கிரியை செய்வார். மனிதர்கள் எல்லோரும் மனித பார்வைக்கு ஊழியம் செய்வார்கள். இயேசு மாத்திரம்தான் பிதாவை திருப்திப்படுத்துகிற ஊழியத்தை செய்கிற ஒரே ஒருவர். பிதா நீங்களும் நானும் நலமாய் வாழ்வதில் விருப்பமுடையவராய் இருக்கிறபடினால இயேசு அந்த விருப்பத்தை நிறைவேற்ற உங்களுக்கு எனக்கும் உண்மையுள்ளவராய் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, ஆனபடினால இந்த காலை பொழுதுல உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு உண்மையாயிருக்கிற இயேசுவை ஒரு விசை நோக்கி பாருங்கள். நீங்கள் யாருக்கு உண்மையாயிராவிட்டாலும் இயேசுவுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறவர்களாக மாறிவிடுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதுல ஆண்டவரே உமக்கு உண்மையாய் இருக்கத்தக்கதாக இதை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சிந்தையிலும் நீர் உண்மைத்துவத்தை வைப்பீராக. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான் என்று சொன்னீரே. இந்த நாளில் உம்முடைய உண்மை எங்களுடைய வாழ்க்கையை நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.